நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து பொது பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி தான் பேச போகிறேன். நிறைய நம்ம நண்பர்களுக்கு வந்து குழப்பம், ஆசிரியர் நியமனங்கள் பற்றி இருக்க போகுதா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியே. உயர்கல்வித்துறைன்னு சொல்லிட்டு தானே அடுத்தடுத்து வந்து ஆசிரியர் பணியிடங்கள், காலி பணியிடங்கள் அதிக அளவில் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஆக அது உயர்கல்விக்குத்தானே சேரும். பள்ளிக்கல்வித்துறையை பற்றி சொல்லலையே, பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லலையே அப்படின்னு நிறைய குழப்பம் நண்பர்களுக்கு இருக்குது. நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அதிகப்படியான நிதி வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. அது வந்து 27ஆம் தேதி வந்து மிக தெளிவாக தெரிய போகுது. நிச்சயமாக 90% அதில் வந்து ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற முழு விவரம், காலி பணியிடங்களோட விவரத்தோட அன்றைக்கி வந்து தெரிய வரும், சரிங்களா? யாரும் குழப்பிக்கொள்ள வேண்டாம், நிச்சயம் இருக்கும். உயர்கல்வித்துறைக்கு வந்து குறைந்த அளவு தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறையை விட, எல்லாத்தையும் விட மிக அதிகமாக பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதை நான் வந்து தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனும் வந்துக்கினுமே இருக்கும். அதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏற்கனவே இருக்கிற, அதாவது ஸ்பெஷல் டீச்சர் நிறுத்தி வைக்கப்பட்ட பணியிடங்கள் பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் வெகு விரைவில் தீர்வுக்கு வரப்போகுது. அதான் அந்த பிரச்சனைகள் TET முதற்கொண்டு ஸ்பெஷல் டீச்சரு, மற்ற வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்கள் எல்லாமே ஏதாவது குழப்பத்தில் இருக்கிறது எல்லாமே வெகு விரைவில் வந்து தீர்வுக்கு வரப்போகிற நேரம் வந்துருச்சு, சரிங்களா? அடுத்ததாக நோட்டிஃபிகேஷனு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சியும் சரி, மற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு அடுத்த டிசம்பரில் வரப்போகுது. அது வந்து பேட்டர்னே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. புதிய கல்விக் கொள்கைப்படி இருக்க போகுது, சரிங்களா? அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கு காலி பணியிட விவரம் வந்து சேகரிக்கிறாங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்ட விவரம் வந்து சேகரிச்சிருக்காங்க. 50% பணியிடம் வந்து பணிமூப்பு அடிப்படையில் 50% பணியிடம் வந்து நேரடி நியமனம் மூலம் நிரப்புறாங்க. நேரடி நியமனத்துக்கான அறிவிப்பு வெகு விரைவில் வரப்போகுது. அப்புறம் PGTRB online application date start ஆக போகுது. எல்லாமே ஆன்லைனில் எக்ஸாம் நடத்த பிளான் இருக்க போகுது, சரிங்களா? அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனு எல்லாமே, ஏன்னா தடுப்பூசி வந்து எல்லாருக்குமே செலுத்திட்டு கவர்மெண்ட் வந்து நல்ல வேலை செய்ய போகுது, சரிங்களா? பாதுகாப்போட. அதனால் வந்து நேரத்தை வந்து கவனமாக பயன்படுத்துவது நல்லது. ஆசிரியர் பணியிடங்கள் நிச்சயமாக 27ஆம் தேதி மிக தெளிவான முடிவுக்கு வரப்போகுது. 90% நம்பிக்கை இருக்கிறது. அதில் வந்து தெளிவுபடுத்திக்கணும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.